ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் பிறந்த ஊருக்கு வருகிறார். எல்லாத்தையும் பாராட்டுறாங்க. ஆனால் மக்கள் சொல்கிறது, இயேசுவில் நம்பிக்கை வைக்க தயங்கினார்கள். இதோ தான் பிறந்த ஊருக்கு வந்தபோது அவருடைய பிறந்த வீட்டையும் தந்தையையும் தாயையும் சொல்லிவிட்டு, இவர்களெல்லாம் நமக்கு தெரியுமே, இவருக்கு எங்கிருந்து ஞானம் வந்தது என்று கேட்டு அவரில் நம்ப தயங்கினார்கள். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நாம் எப்பொழுதெல்லாம் கடவுளின் நம்பிக்கை குறைகிறோமோ, எப்பொழுதெல்லாம் உலகத்தினுடைய மாய கவர்ச்சிகள் நம்மை அலைக்கழிக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் உலகத்தினுடைய செயல்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் நம்பிக்கையை இழந்து போகிறோம். இறைவனை நம்பிக்கை வைப்பதை நாம் அதிகரிக்கும் பொழுது நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்க்க முடியும்.